நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே next stock Coal India company. And traders இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க, இது டிஸ்க்ளைமர் தான். இந்த ஸ்டாக்கை பற்றி நம்மளோட மெம்பர்ஷிப் இருக்குல்ல, கம்யூனிட்டி குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அங்கே ஜாயின் பண்ணிங்கன்னா எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் பண்ணலாம், எங்கே எஸ்எல் வைக்கணும் எல்லாத்தையுமே அங்கே ஃபுல் டீட்டெயிலாகவே உங்களால் பார்க்க முடியும். அண்ட் இந்த ஸ்டாக்லையுமே இங்கே டெக்னிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்கலாம். இதுவுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் கீழே டவுன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் நீங்கள் நல்ல டெக்னிக்கல்ஸ் அனலைஸ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருக்குல்ல, அந்த ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே பிரேக் அவுட் பண்ணியிருக்கிறது இங்கே கிளியராக பார்க்க முடியும். I hope கிளியராக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே கிளியராக பாருங்கள். ஃபர்ஸ்ட் இங்கே ரெசிஸ்டன்ட் மேக் பண்ணுச்சு. அண்ட் அதுக்கடுத்தது செகண்ட் இங்கே மேக் பண்ணுச்சு, மீன்ஸ் பிரேக் அவுட் ஆக ஆகலை, நல்ல ஒரு பாசிட்டிவ் இங்கே ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. அண்ட் தேர்ட் டைம் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே மேலே போச்சு. ட்ரேடர்ஸ் ஃபுல் வீடியோ பார்க்க இந்த கீழே பாருங்கள், ரெட் கலரில் ஒரு ரவுண்டு சர்க்கிள் இருக்கும். அந்த சென்டரில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஃபாஸ்ட்டாகவே ஃபுல் வீடியோ பார்த்துடலாம்.